தோகமலை நாற்புறமும் சூழ்ந்த மலை, பக்க பறந்த மலை, பந்தோடு வீரமலை.
சூழ்ந்தமலை, பந்தாடும் வீரமலை, அடிவனத்தில் அண்ணமார்கள் பொன்னர் சங்கர்.
அந்த வீரமலை ஐவனத்தில் மாண்டு மடிந்தவர்கள் தான் அண்ணன்மார். அண்ணன்மார் இருக்கக்கூடிய பொன்னர் சங்கர். அவர்கள் யார்?
யார்?
ஆலாத்தா கவுண்டர் மகன் கோலாத்தா கவுண்டர், கோலாத்தா கவுண்டர் மகன் குன்னடையா கவுண்டர்.
கோலாத்த கவுண்டர், குன்னடைய கவுண்டர் மசச்சாமி. இவங்க அஞ்சு அஞ்சு ரூபா புக் பண்ணிட்டாரு அவரு.
இல்லை இல்லை, மசச்சாமிக்கே இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் இன்னும் அடுத்தவனுக்கு என்ன பில்டப் கொடுக்குறாங்க எனக்கு தெரியல. ஏன் பொன்சாமி?
அதாவது மணந்தால்
இல்லை, நான் சொல்கிறேன் என்ன, அந்த மசச்சாமிக்கு வாய்த்த மனைவி தான். நீங்களே சொல்லுங்க
எங்கள் மணியங்குளத்தின் தாமரை மணந்தால் மாமன் மகனைத்தான் மணப்பேன் என்று மசச்சாமியாக இருந்தாலும் அந்த காலத்திலேயே முறப்பையனை மணந்த பெருமை எங்கள் மணியங்குளத்துக்கு எப்போதும் உண்டு.
பொன்சாமி, அடுத்த அஞ்சு ப்ரோக்ராம் உங்களுக்கு கன்ஃபார்ம். மணி ஒன்று டபுள்னு அடிக்கிறீங்க. அதாவது நீ சொல்ல வர்றது என்னன்னா, முறை பையனாக இருந்தால் அவன் மசச்சாமியாக இருந்தாலும் மணிக்குளத்து பிள்ளைங்க கட்டிக்குவாங்க.
மாமன் மகன் என்ற உரிமையிலும் நாம் இல்லையினால் மாற்றானுக்கு வழிவிட வேண்டாம் என்றும் அந்த அடிப்படையில தான் அந்த காலத்திலே தாமரை மணந்திருக்காங்க.
அதாங்க கேட்குறேன் நான்.
அந்த மசச்சாமியை, சோம்பேறியை.
இல்லை, மசச்சாமியாக இருந்தால் கூட கொஞ்சம் பையன் நல்ல முறை பையனாக மாமனாக இருந்தால் மணிக்குளத்தில் போய் பொண்ணு கேட்கலாம்.
அதாவது நாங்கள் அழகை பார்க்கவில்லை, மனுஷை ப மனுஷு இருக்குல்ல, மனுஷு மனுஷு அதை பார்த்து அந்த காலத்துல எங்கள் அத்தை கட்டியிருக்கு.
அதாங்க, எப்படி இருந்தாலும் அந்த மணிக்குளத்தில் போய் கேட்கலாம்ல, மனசு நல்ல மனசாக இருந்தா.
கேட்கலையா? இப்போ மணியங்குளத்தில் கேட்காத வேறங்க கேட்பீங்க, வேறங்க மாமா வேறங்க கேட்பீங்க.
சரி ரைட். மச இல்லை இல்லை மசச்சாமினால சில பேர் யோசிப்பாங்க.
அப்படி இல்லை, எங்கள் அப்பா வலுவாக தான் இருந்திருப்பாங்க.
சரி ரைட்.
ஆளாத்த கவுண்டர், கோலாத்த மகன்லாம். ஆ சொல்லுங்க.
அந்த மசச்சாமியை மணந்தவர் தான் தாமரை.
தாமரை
அவர்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் காலதாமதமானது.
காலதாமதானது.
உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? அது ம மசச்சாமிகள் அந்த யோசனை தோன்றவில்லை.
ஆ
தாமரையாக பார்த்து நாம் போய் ஈசனிடம் தவம் இருப்போம், ஈசனை நோக்கி தவம் இருப்போம்.
நோக்கி ஊசி முனை முனை மீது ஒன்பது ஆண்டுகள், பாசி முனை மீது பத்து ஆண்டுகள் அப்படி தவமிருந்த பெற்ற பிள்ளைதான் பொன்னூர் சங்கர் தங்காய்
ஒன்பது ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய அண்ணன்மார்கள்.
அண்ணமார்கள்.
அவர்களை பற்றிய பாடல் இப்பொழுது எங்கள் ஆசிரியர் அவர்கள்.
ஏ நன்னா ஏ நானே நன்னா ஏ நானே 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 நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மணியங்கோல தாமரை ஈன்றெடுத்த, ஏ ஈன்றெடுத்த, ஏ வந்தாங்க சாமி அங்க வராங்க.
ஈன்றெடுத்த ஈன்றெடுத்த ஏ நன்னானே நானே நானே
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஏ மணியங்கூல தாமர தவத்தினாலே, ஏ தவத்தினாலே, ஏ வந்தாங்க சாமி எங்க வராங்க.
தவத்தினாலே தவத்தினாலே ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மணியங்கூல தாமர ஈண்டெடுத்த, ஏ ஈண்டெடுத்த பொன்னூறு சங்கரு தங்காயே.
ஈண்டெடுத்த ஈண்டெடுத்த ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மாயோனாரி சாமி கண்ணையாரே, ஏ கண்ணையாரே, ஏ வந்தாங்க சாமி எங்க வராங்க.
கருணையாலே கருணையாலே ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ பொன்னரைக்கு பொன்னோரைக்கு வாழ்வாத்து, ஏ வாழ்வாத்து, ஏ பொன்னரடு வைரமும் வச்சாங்க.
வாழ்வாத்து வாழ்வாத்து ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏய் சங்கருக்கு சங்குரச்சு வாழ்வாத்து, ஏ வாழ்வாத்து, ஏ சங்கரனு வைரமும் வச்சாங்க.
வாழ்வாத்து வாழ்வாத்து ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ பொன்னி வல்ல நாடு நடுதேடி, நடுதேடி வந்தாங்க சாமி எங்க வராங்க.
நானே நானே ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ சாடினால சாமி எங்கே ஒரு மேலே, ஏ ஒரு மேலே, ஏ காச்சடிச்ச ஒன் சவுக்க ஒன் சவுக்க.
ஒரு ஒரு ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ வெள்ள நல்ல வெள்ள புறம் மேலே, ஏ புறம் மேலே, ஏ என்ன எரிமலையை தாண்டி என்ன.
புறாமேலே புறமேலே ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ கத்தி எல்லாதானுமே கையில் எடுத்து, கையில் எடுத்து, கண்டு துண்டமாகவே வீசுறாராம்.
கையெழுத்து கையெழுத்து ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ வீசனல்ல மைத்ததான் துடிக்கிறடா, துடிக்கிறடா, பொண்ணிருக்க துடிக்கிறடா.
முடிக்கிறடா ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ கண்ணு கண்ணு சிவக்குதடா, ஏ சிவக்குதடா, சங்கருக்கு சிவக்குதடா.
சிவக்குதடா சிவக்குதடா ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ ஈட்டி எல்லாதானுமே கையில் எடுத்து, கையில் எடுத்து அதை இருபுறமாகவே வீசுறாராம்.
கையிலெடுத்து கையிலெடுத்து ஏ நன்னானே நானே நானே நன்னா நானே நன்னா தானானே நானே நானே நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ பள்ளியில் தானுமே ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அட வந்தாட செம்பகோல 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 அண்ணரோட ஓட்டைக்கு வந்தாட. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மரக்கா முன்பரக்கா ஒய்ய சொல்லி ஒய்ய சொல்லி வந்தாட செம்பகோல செம்பகோல. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. சக்தி எங்கேயாவும் போனாரு ஒன்னு வெள்ளமலை ஏறிக்கு போனாரு. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மந்திரவாள் மேலேயும் வீசியடா வீசியடா மாண்டாங்க அண்ணாரு வடுகளமா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
இவர்களை வந்து முடித்தொழிக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்து பகைவரிடத்தில் எடுத்துக் கூறுகிறார்கள். எங்களால் முடியவில்லை, நீங்கள் வந்து அவர்களை முடித்து விடுங்கள் என்று. அதற்காக அவர்கள் சூழ்ச்சி செய்து வீரத்தில் இவர்களை வெல்ல முடியாது என்று சூழ்ச்சி செய்து ஒரு செம்பகுளம் என்ற ஒரு ஆசாமியை அனுப்பி இப்பொன்னரிடம் சென்ற ஒரு மரமரக்காலம் கொடுத்து திருப்பி வாங்கும் போது இது தங்க மரக்கால் என்று சொல், அவர் இல்லை என்று மறுத்தால் சத்தியத்துக்கு வெள்ளாங்குளத்திற்கு அழைத்துச் செல் என்று கூறிவிடுகிறார்கள். அதே சமயத்திலே அவர், அவர் வெள்ளாங்குளம் சென்ற பொழுது இங்கே பொன்ன சங்கர் தங்காயுடைய தோழி பெண்ணை சிறையெடுத்து சென்று விடுகிறது ப-, பகைவர் கூட்டம். அதை மீட்டுச் செல்வதற்கு மீட்டு வருவதற்காக சங்கர் செல்கிறார். அங்கே பெரிய யுத்தம் நடைபெறுகிறது.
அப்படி. ம்
அந்த யுத்தத்திலே இவர் சங்கருடைய வாழ்வீச்சுக்கு பலியோனவர் ஏராளம். இதை பார்த்தார் மாயவர், இவனை விட்டா முடிச்சிருவான்னு சொல்லி ஒரு அம்பை எய்துறார்.
ம்
அந்த அம்பு சங்கர் மேல பட்டவனை எடுத்து பார்க்கிறார், இது மாயவர் பட்ட அம்பு என்று காயம்படா பேணியிலே காயம்பட்டு விட்டது, புண்பட்டு விட்டது.
புண்படாமையை புண்பட்டு விட்டது.
இனி இந்த உயிர்க்கு உயிர் எதற்கென்று முடிவு செய்து வலது கால் மண்டியிட்டு இடது கால் தண்டனையிட்டு மந்திரவாளை மேல் நோக்கி விசிறி நெஞ்சை நிமிர்த்தி வீரமரணம் அடைந்து விடுகிறார்.
ம் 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 ஆ ஆ ஆமாம்.
இதற்கு இது, இது வந்து அங்க எங்க அண்ணன் வெள்ளாங்குளத்தில் இருக்கிறான் பொன்னர், தம்பி போர்க்களத்தில் மடிந்து கிடக்கிறார். அங்க பொன்னருக்கு கண் துடிக்கிறது.
ம் ம்
அவர் செம்பகுள கதையை முடிச்சுட்டு பறந்தோடி வருகிறார் தம்பியை காண.
அப்படி.
தம்பி பார்க்கும் பொழுது தம்பி மாண்டு கிடக்கிறார்.
ம்
சரி, ஈருடல் ஓர் உயிராக இருந்த ஒரு உயிர், ஒரு, ஒரு உயிர், ஒரு உடல் போய்விட்டது, இனி இந்த உயிர் எதற்கு என்று முடிவு செய்த பொன்னர் தம்பி வழியை பின்பற்றி தானும் அவ்வாறே மடிந்து விடுகிறார் மடிந்து விடுகிறார்.
கண்டிப்பா. எதற்கு? பொண்ண அவ்விடத்திலே மறைந்து விடுகிறது. ம் ம்
இதை கேள்விப்பட்ட தங்காயி அரண்மனையிலிருந்து அழுது புலம்பிக் கொண்டு வருகிறார்.
ஆ
அவர் எப்படி அழுது புலம்புறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம்.
விராலி மலை காட்டினிலே நான் வெறுங்காலில் நடந்து வந்தேன்.
அண்ணா, விராலிமலை காட்டினிலே நான் வெறுங்காலில் நடந்து வந்தேன்.
அண்ணா ஐயோ ஈரமில்லா பகைவராலே நமக்கு இந்த நிலை வந்த அண்ணா.
அண்ணா, ஐயோ ஈரமில்ல பகைவராலே நமக்கு இந்த நிலை வந்ததண்ணா.
அண்ணா. ஐயோ குன்னடையான் பிள்ளையானோ நமக்கு குழப்பம் வந்து நேர்ந்ததண்ணா.
அண்ணா. ஐயோ குன்னுடையான் குழந்தைகளானோ இப்போ குழப்பம் வந்து நேர்ந்ததண்ணா.
அண்ணா. ஐயோ மாண்டு மாடிந்தீர்களே,
அண்ணா.
இந்த மறிக்கொழுந்து என்ன செய்வே
ஐயோ மாண்டும் மடிந்தீர்களே, இந்த மறிக்கொழுந்து என்ன செய்வேன்?
அண்ணா. ஐயோ தாமரையின் பிள்ளையானோ இப்போ தவிக்கு நிலை வந்ததண்ணா.
அண்ணா. ஐயோ தாமரை
ஐயோ ஆமா
தாமரையின் பிள்ளைகளானோ
அண்ணா.
இப்போ தவிக்கும் நிலை வந்ததண்ணா.
ஐயோ அண்ணவனில் வாடுகிறேன்,
அண்ணா.
இனி யார் இருக்கா எனக்கு அண்ணா.
ஐயோ அன்னம் தங்கம் வாடுகிறேன், இனி யார் இருக்கா எனக்கு அண்ணா?
அண்ணா. ஐயோ அரசுமும் செய்தீர்களே, அந்த அழகு வள பொன்னி வள நாட்டையே
அண்ணா. ஐயோ அரசும் தான் செய்தீர்களே, அந்த அழகு வள பொன்னி வள நாட்டையே.
அண்ணா. ஐயோ கெட்ட கண கண்டேன் அண்ணா,
அண்ணா.
நான் கிளிமேளம் தூது விட்டேன்.
அண்ணா.
ஐயோ அறியாது போனீர்களே, இப்ப மாண்டு மடிந்தீர்களே.
அண்ணா. அண்ணா.
ஐயோ ஒன்றாக பிறந்தோம் அண்ணா, இனி யார் இருக்கா எனக்கு அண்ணா.
அண்ணா. அண்ணா.
இப்படி தங்காய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே சிவபெருமானுடைய கட்டளைக்கிணங்க பார்வதி தேவி பெரிய காண்டியம்மனாக வீரப்பூர் ஐவனத்தில் தவசு மரம் அமைத்து தவசு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிரம் ஆண்டுகள்.
ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருக்கின்ற பொழுது இந்த கூக்குரல் வந்து அந்த பெரிய காண்டியம்மனுடைய காதிலே விழுகிறது.
ம்
பெரிய காண்டியம்மனாக பார்த்தார். தனக்கு காவல் இருந்த மகாமுனியை அனுப்பி ஒரு பெண் குரல் கேட்கிறது, என்னவென்று விசாரித்துவா என்று மகாமுனியை அனுப்பிய பொழுது மகாமுனி அங்கே வந்து அழுது புலம்பு கொண்டிருக்கிற தங்காயை பார்த்து, யாரம்மா நீ, எதற்காக இந்த வனத்திலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
ம் ஐயோ அண்ணரின் தங்கை நானே,
அண்ணா.
நாங்கள் ஒன்றாக பிறந்தோம் ஐயா.
நா
இப்போ அண்ணரும் ஆண்டாங்களே,
நா
இந்த அண்ணன் தங்கை வாடுகிறே.
நா
ஐயோ செத்து மாடிந்தார்களே, இனி யார் இருக்கா எனக்கு அண்ணா?
நா
அந்த ஒத்தமி பத்தினியே அந்த ஒரு சொல்லு வாசையினால் ஐயோ உத்தம பத்தினினா
நா நா நா.
அந்த தங்காயும் நானே நானே.
பொன்னர் சங்கருடைய தங்கை அருக்காணி தங்கமானி, கவலைப்படாதமானி, அழுது புலம்ப வேண்டாம், உன்னுடைய குறை நான் பெரிய காண்டி நம்முடன் தெரிவிக்கிறேன் என்று அந்த மகாமுனி சென்று பெரிய காண்டி நம்மிடம் சொல்ல, பெரிய காண்டியம்மன் உடனே அங்கே தங்காய் முன் பிரசன்னமாகி காரணத்தை கேட்டறிந்து தங்காய் வேண்டுகிறார் வேண்டுகிறார், எனக்கு அந்த அண்ணனை உயிர்ப்பித்து கொடுங்கன்னு சொல்லி.
ஆ ஆ
பெரிய காண்டியம்மன் சொன்னார், மாண்டவர் மீண்டு விட்டால் மண்ணில் இடமில்லை, இறந்தவர் திரும்பி விட்டால் இருக்க இடமில்லை என்று இறப்பின் தத்துவத்தை கூறி ஒன்றரை நாளை நேரம் உங்களை உயிர்ப்பித்து தருகிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டார் மறைந்து விடுகிறார் பெரிய காண்டியம்மன்.
ம்
இப்பொழுது.
ஏய் பெரிய கடி அம்மாவின் அருளாலே அருளாலே அந்தாங்க நந்தி எங்க வாராங்க.
அல்லாலே அல்லாலே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அட உத்தமி பத்தினி தங்காயி தங்காயி வாராங்க படைகளமே நோக்கியடா.
தங்காயி தங்காயி ஏ நானே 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 நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மிசமில்ல மிசாதான் துடிக்குதடா துடிக்குதடா, பொண்ணிருக்கு துடிக்குதடா.
துடிக்கிறதா துடிக்கிறதா ஏ நானே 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 நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. கண்ணு நல்ல கண்ணு உண்டா சிவக்குதடா சிவக்குதடா, சங்கருக்கும் சிவக்குதடா.
துவக்குதடா துவக்குதடா ஏ அண்ணானே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. சாமியும் எழுந்தாங்க எழுந்தாங்க, படுகாத்த விட்டுமே எழுந்தாங்க.
எழுந்தாங்க எழுந்தாங்க ஏ அண்ணானே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மார்பு நல்ல மார்பு துடிக்குதடா துடிக்குதடா, பொண்ணிருக்கு துடிக்குதடா.
துடிக்கிறதா துடிக்கிறதா ஏ அண்ணானே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மார்பு நல்ல மார்பு துடிக்குதடா துடிக்குதடா, அண்ணருக்கு துடிக்குதடா.
துடிக்கிறதா துடிக்கிறதா ஏ அண்ணானே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.